அரசியல் தலைவர்கள் தங்கள் சுயநிலவை இழந்து மக்கள் மத்தியிலே தூசண வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழினத்துக்கு இழுக்காக இருக்கின்றது.
நான் மதில் பாஞ்சு கள்ளத்தோசை சாப்பிட போய் அம்பிட்டு ஓடினால் இல்லை. உங்கண்ட என்பிபியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு போடப்பட்டிருக்கிறது போன் கள்ளன். செம்மறி யாரு வாயால கதை கேளுமெண்டா அந்த செம்மறி யாரு எனக்கு சொல்ல Arjuna Arjuna என்ன செம்மறி என்று சொல்லாத, இந்த செம்மறி என்ன சொல்லாத என்றா எனக்கு ஒரிஜினல் செம்மறி எனக்கு வலிக்கிறது. செம்மறியை விட கேவலமான ஒரு கூட்டம். வலிவடக்கு காணி விடுவிப்பு பற்றி கதை கேளாது, ஐஐடி பன்சரை பற்றி கதை கேளாது, பெரிய ஜென்டில்மேன் மாதிரி வசனங்கள் பாவிக்க நான் சொல்றார். வெக்கம்.
මීළඟට රජීවන් ජයචන්ද්‍රමූර්ති ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි අටක කාලයක් ඔබතුමන්ට.
இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே முன்னர் பேசிய நம்முடைய சகோதரி டாக்டர் கௌசல்யா ஆரியன் அவர்கள் சில விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பிரதிநிதித்துவப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே நான் சில கருத்துக்களை நான் இங்கே முன்வைக்க விரும்புகின்றேன். இப்போ அண்மை காலங்களிலே பாராளுமன்றம் என்றாலும் சரி, அது டிசிசி கூட்டமாக இருந்தாலும் சரி, ஏனைய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, சில தர அரசியல் தலைவர்கள் தங்கள் சுயநிலவை இழந்து, அதாவது தாங்கள் எங்கே பேசுகின்றோம் என்ற நினைவை இழந்து மக்கள் மத்தியிலே தூசண வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழினத்துக்கு இழுக்காக இருக்கின்றது. யாழ்ப்பாண மண் என்பது படித்தவர்கள், பண்பானவர்கள், நாகரிகமான மக்கள் வாழ்கின்ற அந்த இடத்திலிருந்து நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அவ்வாறான வார்த்தைகளை பேச முடியாது என்றல்ல. நாங்கள் நேற்றைய தினம் கூட எனக்கு ஒரு கோபம் வந்து விட்டது, ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டேன். ஒரு பாடசாலை அதிபர் என்னிடம் கோல் பண்ணி கேட்டார், ரஜீவன் நீங்கள் அப்படியான ஒரு ஆள் இல்லையே, நீங்கள் நாகரிகமானால் பண்பானால் அப்படி கதைக்காதீங்க, மனஅழுத்தமாக இருக்குன்னு சொல்லி என்று. அந்த சிறிய வார்த்தைக்கே மக்கள் இப்படி கவலைப்படுகின்றார்கள் சொன்னால், நாங்கள் பொது இடங்களிலே, பாராளுமன்றங்களிலே அல்லது வேறு இடங்களிலே வந்து நாங்கள் அவமதித்து பேசுகின்ற பொழுது, தூசணங்களை பேசுகின்ற பொழுது, எங்களை பின்பற்றுகின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, எதிர்கால சந்ததியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எவ்வாறான கண்ணோட்டங்களை எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு கேள்வியாக கேட்டு வைக்கிறேன். அதே போன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த ஒரு ஒரு I want one minute.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
அதே போன்றுதான் இந்த யாழ்ப்பாணத்தை அல்லது வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் படித்தவர்கள், பண்பானவர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே உறுதி கூறிக்கொண்டு, தற்போதைய சூழ்நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஊடகங்களிலே நாங்கள் எதை கதைத்தால் எங்களுடைய பேர் முன்னுக்கு வரும் என்ற நிலைப்பாட்டிலே தான் காணப்படுகின்றது.
අවසන් කරගමු.
நல்ல விடயங்களை கதைக்கின்ற பொழுது அது ஊடகங்களுக்கு வராமல் இருக்கின்றதை போன்று தூசணங்களை கதைக்கின்ற போது அது ஊடகங்களை தலைப்புச் செய்தியாக வருகின்றது. காரணம், அதிலே ஒரு உழைப்பு இருக்கின்றது, அதிலே ஒரு படபடப்பு இருக்கிறது, அதிலே ஒரு ஒரு கிளுகிழுப்பு இருக்கிறது. அப்படியான செய்திகளை நாங்கள் வழங்காமல் மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான பண்பான செய்திகளை வழங்குகின்றவர்களாக, நல்ல தலைவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
අවසන්. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. කාලය අවසන්. ස්තුතියි ඔබතුමන්ට. මීළඟට ගරු ramanathan Arjuna ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි පහක කාලයක් ඔබතුමන්ට.
විනාඩි හතක් තිබිලා හයක් තිබිලා හයක් කරා පහ කරා. බිස්මිල්ලාහිර් රහ්මානිර් රහීම්.
முஸ்லீம் சகோதரர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புத்தளத்தை சேர்ந்த முஸ்லீம் நண்பர்கள் தொடர்பாக கதைக்க முன்னம், அதுக்கு முன்னம் யாழ்ப்பாணம் என்று சொன்ன உடனே ஒரு வசனம் ஐயா, நான் மதில் பாஞ்சு கள்ளத்தோசை சாப்பிட போய் அம்பிட்டு ஓடினால் இல்லை. உங்களுக்கு நான் சொல்றேன் தெளிவா, மதில் பாஞ்சு கள்ளத்தோசை சாப்பிட போய் கடைசியா படிப்பிக்கிறேன்னு சொல்லி கூட்டி கொண்டு போன பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை. அதோட நான் என்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு வர, நான் ஒரு தமிழன், இன்று வரைக்கும் நான் சொல்லிக் கொண்டிருக்கேன் நான் ஒரு தமிழன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டதன் பிறகு நான் நினைக்கிறேன் வரலாற்றிலே மறுபடியும் ஒரு Tamil தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றின என்று பிழை என்றதையும் சொல்லிக் கொண்ட ஒரு தமிழனாகவும், அதே நேரத்தில் இன்றைக்கு புத்தளத்தில் பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் அதை சொல்றதால என்னுடைய ஆகமம் பாதிக்கப்படாது. நான் ஒரு தமிழன் இந்து, ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் சம மத சகல மதங்களை சம மத மதமாக பார்ப்பதற்கு. வெட்கம் உங்கள்ட புத்தளத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் வெட்கம். தண்ட இனம் தன்னுடைய முஸ்லிம் மக்கள் இப்பவும் ஆறாம் தேதி அனுப்பின வீடியோ இருக்கு. முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் தன்னுடைய வீடுகளுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் பிச்சை காசு ஐயா, அந்த பிச்சை காசை தரமாட்டேன்றதுக்காக உங்கள்கிட்ட பாராளுமன்ற புத்தள பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். முழங்கால இருந்து வீடியோ போடுறாங்க. நான் உன்ட்ட கேள்வி கேட்க விரும்புகிறேன், அந்த அளவுக்கு ஒரு முஸ்லிம் சமூகத்தை தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினரை இந்த ஜேவிபிக்காண்டி அடி அடிக்கிறதுக்காண்டி தோசை சாப்பிட்றதுக்காண்டி ஆறாவது பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தோசை, மத்தியானம் தோசை, அதே நேரம் எங்கிட்ட முழு பாராளுமன்ற உறுப்பினர் npp மேர் முழு பேரும் சாப்பிட்ற தோசை. ஆனா நாங்க தோசை சாப்பிட்றோம், நாங்க வடையும் வாழைப்பழம் தான் சாப்பிட்றாங்க. வெக்கம் தன்னுடைய முஸ்லிம் சமூகத்துக்கு கூட அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வேண்டி கொடுக்கிறான்னு முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் கடிதம் எழுதி அனுப்பி இருக்குது. இன்றைக்கும் ஆறாம் தேதி தலைக்கு மேல தண்ணி நிக்குது. அந்த இடத்த சொல்றேன் நான் எங்கேண்டு, விருதோட வட்டாரம், விருதோட வட்டாரம் அறுநூற்றி ஒன்று கீழே புழுதி வயல் பிரதேசத்துல ஜிஎஸ் கிராம சேவகர், அவர்கிட்ட பேர் வந்து முசாஃபிர், அவர் ஒரு முஸ்லீம். அதே நேரம் அங்கே இருக்கிற டிஎஸ் அவட பேர் முந்தல், முந்தல் முந்தல் ஜிஎஸ் அவட பேர் வந்து இமேஷா பெரேரா. வெக்கமையா அவங்க உங்கள்ட்ட கேட்கிற ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் காசு, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் என்று போயிருக்கிற நேரத்துல அந்த முஸ்லிம் மக்கள் இந்த npp பிச்சைக்கார அரசாங்கத்திட்ட கேட்கறது ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் காசு. தெற்குல எழுபத்தையாயிரம் ரூபாய் ஐம்பதினாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. தண்ட சொந்த இனத்துக்கு, எனக்கு விளங்கையில இவர் அஞ்சு நேரம் தொழுறாராண்டு, தண்ட சொந்த இனத்துக்கு எனக்கு ஒரு முஸ்லிம் நண்பர்கள் எடுத்து கவலைப்பட்டு அழுகிறார்கள், தம்பி நீ ஒரு தமிழன், உன்னை நான் எனக்கு என்னுடைய முக புத்தகத்தில் என்ன கூட விமர்சிக்கிறது முஸ்லிம்கள். ஆனால் இன்றைக்கும் நான் எனக்கு கிடைச்ச ஏழு நிமிஷத்துல காலமாக கிடைச்ச அஞ்சு நிமிஷத்துல முல்லைத்தீவு பற்றி கதைச்சதால
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි. තව විනාඩි දෙකයි.
நன்றி. கிடைச்ச அந்த ஐந்து நிமிடங்களையும் நான் வடக்கு மாநிலத்தில் எத்தனையோ விடயங்கள் கதைக்கிற இருக்கிறது. ஆனால் நாங்கள் இன்றைக்கோ ஒரு நாள் ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்திருக்கிறோம் என்று என்னுடைய மனச்சாட்சி, இது என்னுடைய தனிப்பட்ட ramanathan அர்ச்சுனாவினுடைய மனச்சாட்சி சொல்லுகிறது, புலவிட்டிருக்கிறோம் என்று. அதனால தான் இன்றைக்கும் தந்திருக்கிற ஏழு நிமிடத்தில் கதைக்கிறேன். அதை விட அறுவை காடு எனக்கு விளங்க அந்த முஸ்லீம் ஃபைசர் மந்திரத்துமா நிற்கிறார் வரியல.
தந்த இனத்துக்கு கொண்டு கொழும்புல சேகரிக்கிற குப்பையை கொட்டுறாங்க. வெக்கமா இல்லையா? எவ்வளவு பெரிய போய் உங்களுக்கு அஞ்சு வருஷம் தான் பாராளுமன்றம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. முஸ்லிம் ஜனம் ஒரு வாக்கு போடாது. இன்றைய கூட கண்டே கண்ணு நட கேட்கிறார் இல்ல அப்ப எல்லா இடம் கொடுத்தாச்சு. எனக்கு வீடியோ வீடியோவை அனுப்புறாங்க. தாங்கள் போய் காத்திருக்காங்க. அதுல இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், தன்னுடைய பிரேச உறுப்பினர் அவர் பேர் ஃபெரோஸ்கான், ஃபெரோஸ்கானை அனுப்பி என்பிபிக்கு சப்போர்ட் பண்ற குடும்பங்களுக்கு மட்டும் தான் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கார். வெக்கமா இல்லையா? உங்களை இதை நினைக்கவே வெக்கமா இருக்கு. அதை விட எங்கட ரஜீவன் போன்றார்கள் சொல்லணும், இன துரோகிகள் அல்ல. பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் போன்றார்கள் இன துரோகிகள் அல்ல, கோடாலி காம்புகளும் அல்ல. இவர் எங்களுடைய ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினரோட போய் நின்ற படம் இது. அதுக்கு பிறகு இவர் எங்கண்ட சுமந்திரனோட போய் நின்ற படம் இது. எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த அரசியலுக்காண்டி வந்து நக்ராக்கள் நாங்கள் இல்லை. நான் தமிழன், நான் சுவாதீனமாக இந்த பாராளுமன்றம் வந்து இந்த ரஜீவன் போன்றார்கள் வெக்கப்பட ஒண்ணும். மதில் பாஞ்சு போய் தோசை சாப்பிட்டு அடுத்த போன் களவு எடுத்து வரது கள்ளன். உங்கள்ட என்பிபியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு போடப்பட்டிருக்கிறது போன் கள்ளன். இப்படியானவர்கள் தான் வடக்கு மாநிலத்தில் நீங்க வச்சிருக்கிறீங்க. அதை நான் டிசிசி மீட்டிங்ல இந்த தூசண வார்த்தையும் கதைக்கல. நான் இங்க வந்து இந்த பாராளுமன்றத்தில் அந்த தூசண வார்த்தை கதைத்ததை தான் முறைப்பட்டிருக்கேன். ஆனால் எங்களால் அதை பற்றி கதை கேளும். என்ன வெக்கம் என்றால் வலிவடக்கு காணி விடுவிப்பு பற்றி ஒரு வசனம் கதை கேளாது. இந்த செம்மறி என்று சொன்னா செம்மறி ஆடு வாயால கதை கேளும் என்றா அந்த இவரகரணம் தப்புற விசாய் செம்மறி ஆடு வாயால கதை கேளுமெண்டா அந்த செம்மறி ஆடு எனக்கு சொல்ல Arjuna Arjuna என்ன செம்மறி என்று சொல்லாத, இந்த செம்மறி என்ன சொல்லாத என்றா எனக்கு ஒரிஜினல் செம்மறி எனக்கு வலிக்குது.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
செம்மறியை விட கேவலமான ஒரு கூட்டம். வலிவடக்கு காணிகளை பற்றி விரிக்கிறார் தப்பு தப்புறதாக. வலிவடக்கு காணி விடுவிப்பு பற்றி கதை கேளாது, தையிட்டி பரிசலை பற்றி கதை கேளாது, மக்களுடைய காணிகள் ஆமிகார் பிடிச்சி வச்சிருக்காங்க அதை பற்றி கதை கேளாது, அந்த நூற்றி அறுபத்தொன்பது மில்லியன் இண்டோர் ஸ்டேடியம் அதை பற்றி கதை கேளாது. பெரிய ஜென்டில்மேன் மாதிரி அசப்த இவரகரணம் வசனங்கள் பாவிக்கவும் நான் சொல்றார்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
வெக்கம். நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது தோசை சாப்பிட இல்லை, அது உங்களுடைய பிரதமர் என்று சொல்லிக்கொண்டு நன்றி வணக்கம்.
ස්තුතියි ඔබතුමන්ට.